கூடு கட்டும் இடம். சாண்ட் மார்டின்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வகையான பறவைகள் ஆற்றங்கரை மணலில் தன்னுடைய கூட்டை அமைத்துக் கொள்ளக்கூடியவைகள். தென்கிழக்கு இங்கிலாந்தின் நில மேம்பாடு வாரியத்தினரால் அவைகள் தங்கும் மணல் கூடுகளின் விகிதம் கணிசமாய் குறைந்தது. குளிர்காலத்தில் இடம்பெயரும் இப்பறவைகள் திரும்பி வரும்போது அவைகள் தங்கள் கூடுகளை அமைத்துக் கொள்வதற்கு போதுமான இடங்கள் இல்லாமல் திணறின. அவைகளை பாதுகாக்க எண்ணிய அதன் பாதுகாவலர்கள் அவைகள் தங்குவதற்கென்று பல செயற்கையான மணல் வீடுகளை அமைத்து கொடுத்தனர். செயற்கையான மணலை கொண்டு மணல் சிற்பம் வடிக்கும் நிறுவனத்தின் துணையோடு பல ஆண்டுகள் எந்த பாதிப்பும் இல்லாமல் பாதுகாப்பாய் வசிக்கும் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது. இந்த இரக்கமுள்ள செய்கை இயேசு தன் சீசர்களை ஆறுதல் படுத்த பயன்படுத்திய வார்த்தைகளை நினைவுபடுத்துகிறது. அவர் இந்த உலகத்தை விட்டு பரமேறிய போது சீசர்கள் அவரோடு வர முடியாததால் நான் போய் பரலோகத்தில் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துவேன் என்று வாக்களிக்கின்றார். இயேசு அவர்களை விட்டு சீக்கிரம் கடந்து போய்விடுவார். அவர்கள் அவரை பின்பற்றி செல்ல முடியாது என்னும் நிஜம் அவர்களை வருத்தப்படுத்தினாலும் அவருடைய இந்த வருகையானது அவர்களையும் நம்மையும் பரலோகத்திற்கு வரவேற்கும் தெய்வீகமான முயற்சியே. இயேசு சிலுவை தியாகம் இல்லாதிருக்குமானால் பிதாவின் வீட்டில் ஆயத்தப்பட்டிருக்கும் அநேக வாசஸ்தலங்களுக்கு நமக்கு வரவேற்பு கிடைக்காமல் இருந்திருக்கும். நமக்கு முன்னே அவைகளை ஆயத்தப்படுத்துவதற்காய் சென்ற இயேசு மீண்டும் திரும்பி வந்து அவருடைய தியாகமான அன்பின் மீது விசுவாசம் வைப்பவர்கள் அனைவரையும் தம்மோடு அழைத்து செல்வார். அவரோடு மகிழ்ச்சியாய் நித்தியத்தில் நாம் இளைப்பாறுவோம். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகின்றேன். யோவான் 14:2.